வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு மூத்த பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். இது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஆனா இவ்வளவு சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல, நடந்துருச்சு. vijay கட்சி தொடங்கிய பிறகு விஜய்க்கு ஆதரவா பேசிய பத்திரிகையாளர்கள்ல ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் ஒருத்தர். ஒரு ஆதரவு நிலைப்பாடு, ஒரு சிக்கல் சார்ந்து அதை ஆதரிச்சு பேசுறது, அது சரின்னு பேசுறது, அது வேற. ஒரு சிக்கல்ல வந்து vijay வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுத்து அவர் சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு அப்படின்னு வரவேற்று பேசுறது, இல்ல அவரோட அணுகுமுறை சரியா இருக்கு அப்படின்னு பாராட்டி பேசுறது, அது வேற. விஜய்க்கு வந்து அவருக்கு தான் இங்க செல்வாக்கு இருக்கு, அவருக்கு தான் இங்க எல்லாமே இருக்குது, ரெண்டு கோடி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. vijay மட்டும் போய் கேரளாவிலையும் புதுச்சேரிலையும் வாக்கு கேட்டார்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை வந்து மாற்றி அமைச்சிரும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, கருத்து உருவாக்கங்கள். விஜய்க்கு ஆதரவாக ஒத்து உதுவது, கொச்சே சொல்லணும்னா சொம்படிப்பது. இந்த வேலையை வந்து அண்ணன் ஃபெலிக்ஸும் பண்ணாருங்கிறது வேதனைக்குரிய ஒண்ணு. அதுல உச்சபட்சம் சகித்து கொள்ளவே முடியாத ஒண்ணுன்னா, ஏன் இப்படி ஆயிட்டாரு, ஏன் இவ்வளவு மாறிட்டாரு அப்படின்னு நான் பார்த்து ரொம்ப ஆதங்கப்பட்டு சொன்னேன். ஏன்னா கரூர் மரணங்களுக்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் மரணம் நடக்குது. ஏறக்குறைய ஒரு மாத காலம் காட்சி ஊடகங்கள்ல வந்து இந்த கரூர் மரணங்கள் குறித்து தான் வாத பிரதிவாதங்கள் எல்லாமே போகுது. நேர்காணல்கள் வந்து அதை வச்சு தான் கட்டமைக்கப்படுது. அதே போல அரசியல் சூழலே வந்து அதை வச்சுதான் பேசுபொருளாகுது. அந்த சமயத்துல தவெகவை சார்ந்த யாரும் வந்து ஊடகங்களுக்கு பேட்டியோ நேர்காணலோ அல்லது விவாதங்கள்ல பங்கேற்கிறதோ எதுவும் செய்யல. ஊடகங்கள் விஜயை பத்தி மட்டும்தான் பேசுது. vijay இதை வச்சு கூட்டணி கணக்கை மாத்திக்குவாரா, vijay வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு மாத காலம் முழுமையாக பேசியது கரூர் மரணங்கள், அது தொடர்பான அரசியல், அது தொடர்பான முடிவுகள், இதை மையப்படுத்தான். ஆனா தவெகவை சேர்ந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள், தவெகவோட நிர்வாகிகள் யாரும் வந்து வெளில வந்து பேசல. அந்த சமயத்துல தவெகவோட நிர்வாகிகளே பேச தங்கிய அந்த காலகட்டத்துல தவெகவுக்காக பேசியவர் வந்து ஃபெலிக்ஸ். பேசினார்னா சும்மா இல்லை, கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விட்டார். அதை சகித்து கொள்ள முடியாத என்னடா இப்படின்னு, ஏன்னா இவரும் இப்படி இருக்காரு அப்படின்னு நான் வந்து பார்த்தது வந்து இந்த கரூர் மரணங்கள் தான். கரூர் மரணங்கள்ல நான் அறிஞ்ச வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து களத்துக்கு போகல, ஆனா அடிச்சு விடுறாரு. அந்த கரூர் மரணங்கள் நம்ம பலமுறை பேசிட்டோம். அந்த மரணங்கள் வந்து vijay திட்டமிட்டு செஞ்சதால வந்தது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. vijay திட்டமிட்டு நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டான்னு கூட நம்ம சொல்ல வரல. விஜயோட அலட்சியம், அஜாக்கிரதன்மை, மக்களை வந்து மலினமா மதிப்பிட்டது, அதுதான் அந்த விபத்து காரணம் அமைஞ்சிருச்சு. அப்ப இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று vijay வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கோரணும் அப்படின்னு எல்லாரும் சொல்றோம். அதை vijay வருத்தம் தெரிவிச்சாலோ மன்னிப்பு கோரினாலோ அதனால vijay மேல வந்து வழக்கு பாயப்படுறதில்லை. ஒரு தார்மீக ரீதியா இவ்வளவு பெரிய ஒரு பேரிழப்பு, ஒரு பேரவலம் நடந்திருக்கு, vijay குறைந்தபட்சம் ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கணும், அதுக்கு பொறுப்பேற்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அந்த சமயத்துல அந்த தொடக்க நிலையிலேயே ரெட்பிக்ஸ் ஊடகத்துல வந்து பெலிக்ஸ் ஜெரால்டு பேசுறாரு, இல்ல சதி பண்ணிட்டாங்க, யாரோ என்னமோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பச்சையான கட்டுக்கதையை வந்து அடிச்சு விட்டாப்புல, கூச்சமே இல்லாம. அது ரெட்பிக்ஸ்ல தமிழில் வைப்பாப்புல, நாற்பத்தி ஒரு பேர் மரணம் சின்ன எழுத்து, குறிவைக்கப்படும் vijay பெரிய எழுத்து. நாற்பத்தி ஒரு பேர் மரணங்கிறது சின்னது, குறிவைக்கப்படும் விஜய்ங்கிறது பெருசு அப்படி வைக்கிறாப்புல. அந்த கரூர் மரணங்கள் நிகழ்ந்து பத்து நாளைக்குள்ளேயே tvk vijay செஞ்ச சாதனை அப்படின்னு தமிழில் வைக்கிறாப்புல. தமிழ்நாட்டை காக்க வந்த தேவதூதன் vijay அப்படின்னு வைக்கிறாப்புல. எப்படி மனசு வருது, எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்னு தெரியல, அப்படி பண்ணாப்புல. அப்ப வந்து தவெக காரங்களை மௌனமாக கடந்த போது, நெஞ்சில போனா தவெகவுக்கு ஆதரவா ஊடகங்கள்ல பேசக்கூடிய முஸ்தபா போன்ற ஆட்கள் கூட ஊடகங்களுக்கு வர தயங்கிய போது, காமேஷ் போன்ற ஆட்கள்லாம் வர தயங்கிய போது, இவர் ரெட்பிக்ஸ் ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாரு. ஒரு இடத்துல வழக்கும் போட்டாங்க. இப்படி வந்து விஜய்க்கு அவருக்கு வந்து ரெண்டு கோடி வாக்கு இருக்குங்க tamilnadu முழுக்க அப்படிங்கிறாப்புல. நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக போட்டியிட்ட இடங்கள்ல மட்டும் பெற்ற வாக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோடியே பதினாறு லட்சம் தான். திமுக போட்டியிட்ட இடங்கள்ல, கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குனது போக திமுக போட்டியிட்ட இடங்கள்ல வந்து பெற்ற வாக்குகள் வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் தான். தமிழ்நாட்டோட மக்கள் தொகைங்கிறது, மக்கள் தொகையில வந்து வாக்காளர்கள் எண்ணிக்கைங்கிறது நாலு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி இருபத்தாறாயிரத்து நாற்பத்தெட்டு பேர். நாலு கோடி வாக்காளர்கள். இல்ல ரெண்டு கோடி வாக்கு வந்து விஜய்க்கு எளிதா கிடைச்சிரும் அப்படின்னு பேசுறாரு. காங்கிரஸோட vijay போனா, காங்கிரஸோட vijay போனா வந்து புதுச்சேரியில கேரளாவில vijay பரப்புரை பண்ணார்னா அந்த மாநிலத்துல வந்து ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்துவாரு அப்படின்னு பேசுறாரு. அதாவது vijay வந்து இவ்வளவு வாக்களை பெறுவாரு, அங்க ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்துவாரு, அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாருன்னு சொல்றதெல்லாம் கருத்துருவாக்கம் தான்னா கூட இந்த கருத்தை சொல்லிட்டு போங்க, ஒரு பட்சியம் இல்லை. ஆனா நாற்பத்தொரு பேர் இறந்து போன அந்த கரூர் மரணங்கள்ல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் வந்து அபத்தமா அவதூறா உண்மைக்கு புறம்பாக விஜயை காப்பாற்ற ஒரு கேவலமான வாதங்களை வச்சதெல்லாம் சகித்துக் கொள்ளவே முடியல. இப்ப வரைக்கும் நினைச்சா அண்ணன் ஃபெலிக்ஸ் வந்து ரொம்ப அன்போடு பழகுவாரு, நல்ல பழக்கம், அவர் மேல தனிப்பட்ட முறையில மதிப்பு உண்டு. ஆனா இந்த விஷயத்துல பாக்குறப்ப ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. நான் வந்து புலம்பிட்டு இருந்தேன், என்னங்க இப்படி ஆயிட்டாரு, இப்படி திரும்பி இப்படி பேசிட்டே இருக்காரு திரும்ப திரும்ப அப்படின்ட்டு. இப்ப கடைசியா பார்த்தா தாவே காவலை துண்டை போட்டு இன்னைக்கு vijay பக்கத்துல நிக்கிறாரு. அந்த ஒரு விதத்துல வரவேற்கலாம். இது வந்து நேர்மையா இப்ப செந்தில்வேல் இருக்காரு, அவரெல்லாம் ரொம்ப நான் நம்பினேன். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பாக ரொம்ப நம்பினேன். அவர் naam tamilar கட்சி ஆதரிப்பாரு, naam tamilar கட்சிக்கு ஆதரவா வந்து கருத்துக்கள் சொல்லுவாரு அப்படின்னு இல்லை, ஒரு பொதுவான ஆளா இருப்பார். சமூக அநீதிகளை, அவலங்களை, குற்றங்களை, பிழைகளை, குளறுபடிகளை, நிர்வாக சீர்கேடுகளை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை வந்து ஒரு பத்திரிகையாளனா இருந்து எந்தவித பக்கச்சார்பும் இல்லாம நேர்மையா கண்டிப்பாரு அப்படின்னு நம்பினேன். ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்படிதான் அவரும் முகம் காட்டினாப்புல. அதுக்கு பிறகு பார்த்தா தனி ஊடகம் தொடங்கின பிறகு தொடக்கத்துல குரலற்றவரி குரலா ஒழிப்பேன், ஒரு விவசாயியோட அந்த கண்ணீர் வந்து என்னோட என்னை வந்து என் ஆன்மாவை வந்து உலுக்கிரும். ஒரு ஏழை தாய் வந்து என்னை வந்து அப்படி என்னை வந்து மாத்திருவா, நான் அவங்களுக்காக தான் உழைக்கிறேன், எனக்கு வந்து முதலாளிங்கிறது இந்த ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் தான், அவங்களுக்காக தான் அந்த ஊடகம் நடத்துறேன் அப்படின்னு ரொம்ப மனமுருக தொடக்கத்துல பேசினாப்புல. நானும் நம்பி இந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு அப்படின்னு அவரை நினைச்சு அப்படி சில்லறை சதற விட்டேன். கடைசியா என்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். அவரை திமுகவோட சொம்பு அப்படின்னு தொடக்க நிலையில சொன்னப்ப என்னை ஏன் திமுகவோட சொம்புன்னு சொல்றீங்க? அப்ப வந்து ஒரு ஊடகத்துல பணி செஞ்சா சொம்பா? அப்ப வந்து விசு அரட்டாரங்கத்துல சன் தொலைக்காட்சி வேலை பார்த்தாரு, விசு சொம்புவா? அப்புறம் வந்து சோராம சாமி வந்து அங்க வேலை பார்த்தாரு, அவர் சொம்பா அப்படின்னு நிறைய வாத பதிவாங்க வாதங்களை வந்து எடுத்து வச்சாப்புல. அப்படி முதல்ல சொம்புன்னதை கடுமையா மறுத்தவர் ஒரு இடத்துல நான் தான் திமுகவோட அண்டா அப்படின்னு பிரகடனம் பண்ணிட்டாரு udhayanidhi யை வச்சுக்கிட்டு. அப்ப இவர் வந்து குரலற்றவன் குரலா ஒழிப்பேன், பத்திரிகையாளருக்காக பேசுவேன் அப்படின்னு சொன்னவர் கடைசியில ஒரு கட்சிக்காரர் போல பேசுறாரு. கடைசியில கட்சி கட்சியில வந்து இணையாத குறை, இணையாதது மட்டும் தான் குறை, மற்றபடி அந்த கட்சி மேடையில பேசுறாரு, அந்த கட்சி தலைவர்களை வந்து புகழ் பாடுறாரு, அந்த கட்சி தலைவர்களின் பிறந்தநாள் நிகழ்வுல பங்கேற்று அப்படி இந்த அரசை வந்து பாராட்டுறாரு. அதே சமயத்துல வந்து இந்த அரசு தவறு பண்றப்ப வாய்மூடி மௌனமாயிடுறாரு. கடைசியா திமுகவுக்கு வாக்கு கேட்டார். அப்ப செந்தில்வேல் வந்து கரவேட்டி கட்டாத திமுக காரர் தான், திமுகவோட அதிகாரப்பூர்வமற்ற செய்தி தொடர்பாளர் தான். அது கதை முடிஞ்சு போச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்கு முன்பு குறிப்பா சொன்னா அதிமுக ஆட்சியில நிறைய பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள், பெண்ணியவாதிகள், பெரியாரிவாதிகள், முற்போக்காளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாரும் அரச அதிகாரத்தை எதிர்த்து ச சண்டையிட்டாங்க. சண்டையிட்டாங்கன்னா கருத்துக்களை வச்சாங்க, தொடர்ச்சியா வந்து அரசை தோலுரிச்சாங்க, சமூக அவலங்களை வந்து காய்த்தல் ஓர்த்தல் இல்லாம பேசினாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேர் நிறம் மாறிட்டாங்க. எல்லாரும் திமுக ஒத்து உதவ ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக ஒரு குளறுபடியை செய்யறப்ப இங்க உள்ள பிரச்சனை பேசாம உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடுவாங்க. உத்தரப்பிரதேசம் நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குதுன்னு பேசுவாங்க. அப்ப இந்த பிரச்சனையை பேச மாட்டாங்க. இல்லைன்னா உத்தரப்பிரதேச பாரு, சத்தீஸ்கர் பாரு, ஜார்க்கண்டா பாருன்னு சொல்லிட்டு திமுக நியாயப்படுத்துவாங்க. இப்படி இவங்கெல்லாம் விலை போயிட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து திமுகவோட கரைஞ்சு போயிட்டாங்க, அறிவாலயத்து அல்லக்கைகளாக மாறி போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சப்ப நம்பிக்கை தரக்கூடிய விதத்துல வந்து ஒரு நான்கஞ்சு பேர் தென்பட்டாங்க. தொடக்கத்துல சவுக்கு ஒழுங்கா பேசினா, அப்புறம் அவன் போயிட்டான், முடிஞ்சுச்சு அந்த கதை. அவன் வந்து அவன் வந்து காசை வாங்கிட்டு நாலு பக்கம் ஒரே நேரத்துல சிந்தா போட ஆரம்பிச்சிட்டான். தெரியும், பத்திரிகையாளர் மணி ஐயா பேசுறாங்க, ஆனா ஒரு சமயத்துல வந்து சரியா பேசுறாங்களே அப்படின்னு தோணுது. இன்னொரு சமயத்துல பார்த்தா அவரோட கருத்துல ஒரு முரண்பட்டு பேசுறாங்க. இப்படி நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஆட்கள்ல வந்து ஃபெலிக்ஸும் ஒரு ஆளா இருந்தார். ஃபெலிக்ஸ் ஒரு ஆளா இருந்தாரு. ரெட்பிக்ஸ் ஊடகத்தையும் அவ்வாறு தான் வழி நடத்தினார். ஆனா இன்னைக்கு போய் அப்பட்டமா தாவே கால சேர்ந்திருக்காரு. தாவே கால கொள்கை கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா அவன் கொள்கைனா என்னன்னு கேட்பான். அந்த மாதிரிதான் தவெக. tamilnadu ல இவ்வளவு பிற்போக்கான கூட்டம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதே தவெகவோட வருகைக்கு பின்புதான். இங்க மூட நம்பிக்கை கொண்டவங்க, பிற்போக்காளர்கள் அப்படின்னா பாஜக சொல்லுவோம். பாஜகவை தாண்டிய பிற்போக்காளர்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா அது தவெகவா மாறி போச்சு. திமுகன்னா ஊபி, அதிமுகன்னா ராரா ரத்தத்தின் ரத்தங்கள், இந்த பக்கம் பாஜகன்னா சங்கி அப்படின்னு naam tamilar கட்சி தம்பி தங்கைகள் அப்படிங்கிற மாதிரி தாவேக்கான்னா தற்கொலைன்னு ஆகி போச்சு. சராசரி அறிவை விட கீழான அறிவு கொண்டவன் இருக்கான் பாருங்க, அவன் தான் தவெக இருப்பான். ஒரு அறிவாளி, ஒரு புத்திசாலி, சமூகத்தை அலசி தீர்க்கிறவன், ஒரு சமூக பார்வை கொண்டவன், இந்த மக்கள் மீது பற்று கொண்டவன் தவெக இருக்க மாட்டான்னு சொல்ற அளவுக்கு அந்த கட்சி வந்து குறுக்குவெட்டு தோட்டத்துல அப்பட்டமா தெரியுது. அங்க கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, கடை செயல்பாடும் இல்லை. vijay என்ன பேசினாலும் ஊடகங்கள் செய்தியா மாறுது, விவாத பொருளா மாறுது, ஊடகங்கள் தூக்கி பிடிக்குது. அவர் பனையூர்ல இருந்து பட்டப்பாக்கம் கிளம்பிட்டாரு, பட்டப்பாக்கத்துல இருந்து இங்க போறாரு, அவர் வந்து பரப்புரைக்கு போயிட்டாரு, வாகனத்தை ஏறிட்டாரு, இறங்கிட்டாருன்னு எல்லாத்தையும் செய்தியா மாத்துது. மாசத்துக்கு அந்த கட்சியே ஒரு நிகழ்வு தான் முழுக்குது, ஒரே ஒரு நிகழ்வு தான் மாதத்துக்கு. ஆனா ஊடகங்கள் திரும்ப திரும்ப பேசி அதை உயிர் போடு அந்த கட்சியை வச்சிருக்குது. இன்னும் சொல்ல போனா மக்கள் விரோத கட்சி திமுக அதிமுகன்னு சொல்றோம். அதே போல ஒரு மக்கள் விரோத கட்சியாக அந்த கட்சி இருக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த tamilnadu பேசுது கவினோட சாதி ஆணவ கொலை. ஆணவ கொலைக்கு எதிராக பொது சமூகம் அவ்வளவுதான் கொந்தளித்தது இல்லை, மென்மையா பேசி கடந்து போயிடும். ஆனா கவினோட சாதி ஆணவ கொலைக்கு ஒட்டுமொத்த இந்த பொது சமூகம் கண்டித்தது, குமுறியது, அதை எதிர்த்தது. ஆனா அந்த கவினோட சாதி ஆணவ கொலைக்கு கடைசி வரைக்கும் வாய் திறக்காம கண்டிக்காம கவினோட சாதி ஆணவ கொலை நடந்த பிறகும் கூட ஒரு கூட்டத்துல வந்து vijay பங்கேற்று பேசுறாரு. அப்ப கூட அது குறித்து ஒரு வார்த்தை அவர் பேசல. அதே போல வந்து திருப்பரங்குன்ற விவகாரம் இப்ப வரைக்கும் கலந்து கொண்டிருக்கு. அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து திருச்சியில மோகன் பகவத் பேசுறாரு. எதை? ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வந்து இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தை பேசுறாரு. அங்க டெல்லியில பார்த்தா பார்லிமெண்ட்ல அமித்ஷா பேசுறாரு. எல்லா கட்சியும் பேசுது. அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருப்பதால அதிமுக வந்து பாஜக ஆதரவான நிலைப்பாட்டில் வைக்குது. இப்படி எல்லாரும் கருத்து சொல்றாங்க. naam tamilar கட்சி வந்து திமுக அதுல பண்ண சதியை சொல்றோம், பாஜக இன்னைக்கு என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணுதுன்னு சொல்றோம், திமுக சொல்றோம், சொல்றோம் பாஜகன்னு சொல்றோம். அப்ப நாம ஒரு தெளிவான நிலைப்பாட்டை வைக்கிறோம், மற்ற கட்சியும் நிலைப்பாட்டை வைக்குது. ஆனா எந்த நிலைப்பாட்டும் வைக்காம எந்த கருத்தையும் சொல்லாம மௌனமாக அதுல கடந்து போறாரு vijay. அதே போல நான் ஆளுங்கட்சியை தான் எதிர்ப்பேன், எதிர்கட்சி எதிர்க்க மாட்டேன், அதிமுக பேச மாட்டேங்கிறாப்புல, காங்கிரஸ் பேச மாட்டேங்கிறாப்புல. ஆனா புதுச்சேரிக்கு போனா புதுச்சேரியில ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ், இன்னும் சரியா சொன்னா என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியை அங்க புகழ்ந்து பேசுறாரு. புதுச்சேரியில சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு tamilnadu போலவே. ஆனா புதுச்சேரியில சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கிறார். யார் அங்க புதுச்சேரியில வந்து சட்டம் ஒழுங்கை கண்காணிக்கிறது, நிர்வகிக்கிறது? உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எந்த கட்சி? பாஜக கூட்டணி, கூட்டணியில அமைச்சரானவர். இப்படி எந்த வித இதுவும் இல்லை. vijay போய் பேசுறாரு அப்படின்னா இப்ப அடுத்த சேலத்துல பேச போறாராம். சேலத்துல பேச போறப்ப தெரியும், எல்லாருக்கும் தெரியும், மாம்பழம் தான் மாம்பழம்னு பாட்டை கூட பானாலும் பாடுவார். இப்ப ஈரோடு மஞ்சள்ங்கிறாப்புல, மணப்பாறை போனா மணப்பாறையில முறுக்கு நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும் அப்படின்னு பாப்புல. திருநெல்வேலி திருநெல்வேலி போறாரு அப்படின்னா திருநெல்வேலியில வந்து அல்வா ஃபேமஸ், அல்வா இனிப்பா இருக்கும், இருட்டு கடையில கிடைக்கும், இருட்டு கடை இருட்டா இருக்கும் அப்படின்னு அதை அடிச்சு விடுவாப்புல.
விஜயோட பேச்சு திட்ட, அதாவது என்ன சொல்றது, திட்டம் மட்டும் வடிவமைக்கிறாங்க. அந்த பேச்சு என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுது. எந்த ஊருக்கு போறாரோ அதை பிரபல்யமானதை பேசுவாரு. அப்புறம் அந்த ஊர்ல யாராவது தலைவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாரு. அப்புறம் திமுக அந்த ஊர்ல நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதியை தொட்டு பேசுவாரு. அப்புறம் வந்து இங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்னு tvk இன்னொன்று dmk அப்படிம்பாரு. நடுவுல கொஞ்சம் பஞ்சு டலாக்குகள், அப்புறம் நடுவுல கொஞ்சம் மறந்துடுவாப்புல, அப்புறம் வாய் தொட விடுவாப்புல, சவால் விடுவாப்புல. கடைசியா பார்த்தா இப்ப வந்து நான் களத்தை யார் இருக்காங்களோ அவங்களோட தான் சண்டை போடுவேன். களத்துல தவெக எங்க இருக்குது? நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இங்க பார்லமென்ற பொது தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், எந்த தேர்தலையும் போட்டி போடல. சரி, போட்டி தான் போடல, கட்சி நிலைப்பாட்டு அறிவிக்கலாம்ல, அதையும் சொல்லல. அதே போல போராட்ட களங்கள்னு பார்த்தா அனகாபுத்துல வீட்டு வீட்டடிக்கிறாங்க, பல இடங்கள்ல பல சமூக சிக்கல் இருக்கு. எந்த பிரச்சனையும் வந்தான்னு பார்த்தா களத்துக்கு போனான்னு நம்ம தேடி பார்த்தோம்னா பரந்தூர்ல அந்த மக்கள் மத்தியில அந்த வாகனத்துல நின்று ஒரு இருபது நிமிஷம் அந்த தாளை பார்த்து பேசினார். அப்புறம் போராட்டம்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் சென்னையில அஜித்குமார் கொலை செய்யப்பட்டப்ப அந்த இதுதான், அதுல வந்து ஒரு ஏழு நிமிஷம் பேசினா நினைக்கிறேன். அதுதான் விஜயோட செயல்பாடு. களத்துக்கே போகாம பனையூர் பண்ணையார் பேர் எடுத்தவர், அந்த பண்ணையாரை நம்பி போறாரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்காக naam tamilar கட்சி எவ்வளவு நின்றுருக்கு. அவர் கைது செய்யப்பட்டப்ப எல்லாம், அவர் கைது செய்யப்பட்டப்ப எல்லாம் naam tamilar கட்சி ஆதரவு அறிக்கை கொடுத்திருக்கு, பிரத்யேக அறிக்கை, அவருக்குன்னு அறிக்கை. அவர் ஊடகத்துக்கு ஆதரவா துணை நின்றுருக்கு. naam tamilar உறவு நின்றுருக்காங்க. அவர் வீட்டுல வந்து சோதனை போட்டப்ப நான் போனேன், பலரும் போனாங்க, ஐயா தடாரஹிம் போனாங்க, ஹசீப் கூட வந்தார், அரண்சை ஹசீப் கூட வந்தாரு. அப்ப நானும் ஒரு வீட்டுக்கு போனேன். அதே போல வந்து அண்ணன் seeman வந்து முழுக்க முழுக்க ஆதரவு இருக்காங்க. அவர் சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு ரெண்டு பேட்டி ரெண்டு பேட்டி கொடுத்தாங்க. ஒரு பேட்டியோட அளவுங்கிறது மூன்றரை மணி நேரம், மூன்றரை மணி நேரம் தொடர்ச்சியாக அண்ணன் seeman வந்து இதே ஃபெலிக்ஸுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க. அப்படி ரெண்டு பேட்டி, ரெண்டு பேட்டிலுமே ஒரு நாள் முழுக்க, ஒரு பேட்டினா அரை மணி நேரம் தான். ஆனா அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு நாளை, ரெண்டு நாளை, முழு நாளை வந்து ஃபெலிக்ஸ்க்காக செலவு பண்ணாங்க. அதே போல அவர் மேல வழக்கு போட்டு சிறைப்படுத்தப்படக்கூடுங்கிறப்ப அவருக்கு பின்புலமாக இருந்தது naam tamilar கட்சியோட வழக்கறிஞர் பாசற, வழக்கறிஞர் பாசறை சேர்ந்த அண்ணன்மார்கள் சட்ட பின்புலமாகவும் naam tamilar கட்சி இருந்துச்சு. அதே போல உளவிலாவும் இருந்துச்சு, ஆதரவு குரல் கொடுத்தோம். ஆனா அவர் naam tamilar கட்சி வந்து குறைச்சி பேச மாட்டார், குறைச்சி பேச மாட்டார்னா மட்டம் தட்டி பேச மாட்டார். naam tamilar கட்சி பரவாயில்ல, நல்ல கட்சி தான் அவங்க மாதிரி பேசுவாப்புல. ஆனா naam tamilar கட்சி ஆட்சிக்கு வரணும், naam tamilar கட்சி தான் மக்களுக்கான கட்சி, naam tamilar கட்சி தான் வந்து tamilnadu ல அப்படிலாம் இன்னைக்கும் பேசினது கிடையாது. ஒரு லிமிட்டோட நடத்திக்குவாப்புல, ஒரு அளவோட நடத்திக்குவாப்புல. ஆனா விஜய்க்கு எல்லை மீறி ஒத்து ஊத்துனாப்புல. இவ கடைசியா பாக்குறப்ப தாவேக்கால போய் சேர்ந்துட்டாப்புல.
நிறம் மாறிய மனிதர்கள் அப்படின்னு ஒரு காணொலி போட்டேன். நிறம் மாறிய மனிதர்கள் அப்படின்னு காணொலி போட்டேன். அதுல ஃபெலிக்ஸோட அதிகம். அதே போல அந்த வ- வலைபேச்சு பிஸ்மி, நடிகருக்கெல்லாம் என்னங்க தெரியும், நடிகர்லாம் கட்சி தொடங்கக்கூடாது, நடிகர்லாம் நாடாளக்கூடாது அப்படின்னு கடுமையா பேசினாப்புல. இப்ப என்ன கொடுத்தாங்கன்னு தெரியல. பிஸ்மி கடுமையா naam tamilar கட்சி மீது வன்மத்தை கக்கறாரு. அங்க விஜயை வந்து ஒத்து ஊதுறாரு, சொம்படிக்கிறாரு. அதே போல ஃபெலிக்ஸும், ஃபெலிக்ஸ் வந்து கரூர் மரணங்கள்லே கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, குற்ற உணர்ச்சி இல்லாம, அற உணர்ச்சி பாராம, நியாயத்தை பார்க்காம முழுக்க முழுக்க விஜயை காப்பாத்த, vijay வந்து களத்துக்கு போகாம, பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரை பார்க்க கரூருக்கு போகாம மாமல்லபுரத்துக்கு அவங்கள கூட்டு வந்ததே சரி என்று வாதிட்டவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. அப்ப தாவேக்கால சரத்துக்கான பத்து பொருத்தம் பக்காவா இருக்கு அப்படின்னு தவெக முடிவு பண்ணிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசினாப்புல. பேசுறப்ப பரவாயில்லையே, லயோலா மணியை விட, காமேசை விட, ஸ்ரீதரை விட, அப்புறம் வந்து முஸ்தபாவை விட நல்லா முட்டு கொடுத்து பேசுறாப்புலையே, இந்த தங்கத்தை தூக்குங்கடா அப்படின்னு தூக்கிட்டு போயிருக்காங்க. போயிருக்காரு தவெகவுக்கு. தவெகவில் வந்து அவரோட செயல்பாடு என்ன என்னவா இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நானும் அவரை வந்து தொலைக்காட்சி வாதத்துல தவெகவோட செய்தி தொடர்பாளராக ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வர்றதையும் நான் ஆவலோடு எதிர்நோக்கி காத்திருக்கேன். அதனால அவரை வந்து தொலைக்காட்சி விவாதத்தில் சந்திக்கிறதுக்கு நான் காத்திருக்கேன். அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கு. அவரை நிறைய நேர்காணல் எடுத்திருக்கேன். அங்க வந்து நான் கேள்வி கேட்டு அமைதியாக அவரை பேசுறதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஆனா தொலைக்காட்சி வாதங்கள் அப்படி இருக்க முடியாது இல்லையா? தொலைக்காட்சி வாதங்கள்ல ஃபெலிக்ஸ்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதனால அந்த கேள்விகளோட எப்ப விவாதத்துக்கு வருவாரு அப்படின்னு ஆவலோட எதிர்நோக்கி காத்திருக்கேன்.